இன்று நாம் காண இருப்பது நாகதீர்த்தம் நாகேஸ்வரர் திருக்கோயிலாகும். இத்திருக்கோயிலானது மதுரை துவரிமானிலிருந்து சோழவந்தான் செல்லும் வழியில் கொடிமங்கலம் என்ற கிராமத்திலிருந்து சுமார் இரண்டு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயில் நாகதீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த நாகதீர்த்தம் பல்வேறு மூலிகை செடிகளை கடந்து வருவதால் இத்தீர்த்தத்தில் பல்வேறு மருத்துவ குணங்கள் உள்ளன. மேலும் இத்தீர்த்தமானது புனித நீராக கருதப்படுவதால் கோயில்களில் கும்பாபிஷேகம் நடைபெறும் பொழுது கலசங்களில் ஊற்றப்படுகிறது. இத்திருக்கோயிலில் உள்ள ராகு கேதுகள் பரிகார தலமாகவும் உள்ளது. குழந்தை வரம் வேண்டி இத்திருக்கோயிலில் பக்தர்கள் தொட்டில் கட்டி நேர்த்திக்கடனை நிறைவேற்றுகின்றனர். இத்திருக்கோயிலானது காலை ஏழு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையிலும், மாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரையும் திறந்திருக்கும். இத்திருக்கோயிலானது மலைப்பகுதியாக இருப்பதால் முடிந்தளவுக்கு காலையிலே செல்வது மிகவும் சிறப்பாகும். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இத்திருக்கோயிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. இத்திருக்கோயிலானது மலையடிவாரமாக இருப்பதால் அங்கு குரங்குகள் அதிகமாக உள்ளது. ஆகவே பக்தர்கள் தங்களது உடைமைகளை பத்திரமாக பாதுகாத்து கொள்ளவும்.